ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். இந்த செவ்வாய் பெயர்ச்சி எப்போ நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு 40 நாளைக்கு ஒரு தடவை செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த மாதம் ஜூன் 1ஆம் தேதி அன்னைக்கு மத்தியானம் 2:30 மணி வாக்கில் செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறாரு. அதாவது மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த மீன ராசியிலிருந்து மீன ராசியில் ராகுவோடு இருந்த வரைக்கும் பெரிய கெடுபலன்களை கொடுக்காட்டினாலும் ஏதோ சுமாரான பலன்கள் தான் கொடுத்துட்டு இருந்தார். இப்போ மேஷ ராசிக்குள்ளே வரும்பொழுது ஆட்சி பலத்தோடு அமரக்கூடிய வகையில் இருக்கார். ஆனால் ஆட்சி பலத்தோடு அமர்ந்தாலும் சனியின் மூன்றாம் பார்வையில் செவ்வாய் வந்துடுறாரு. இதனால் எப்படி அப்படின்னு கேட்டால், ஒரு குரங்கு எப்படி நார்மலாக குரங்கு கொஞ்சம் குதர்க்கமாக செயல்படும், அந்த குரங்கு வந்து கண்ணு குடித்தா எந்த அளவுக்கு முரட்டுத்தனமாக இருக்குமோ அது மாதிரி இப்பொழுது கிரக நிலவரம் மாறி இருக்குது. அதனால் இந்த செவ்வாய் பெயர்ச்சியானது 12 ராசி நண்பர்களுக்கும் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. பாதிப்புகள்னால் உடனே பயப்பட வேண்டாம். நீங்கள் எச்சரிக்கையாக இருந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் பாதி பாதிப்புகள் குறைஞ்சிரும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி எப்போ நடக்கிறதுன்னு சொன்னோன்னா, ஜூன் 1ஆம் தேதியிலேருந்து ஜூலை 12ஆம் தேதி வரைக்கும் செவ்வாய் பெயர்ச்சி மேஷ ராசியில் இருக்க போகிறாரு. ஜூலை 12ஆம் தேதி சாயந்தரம் 5 மணி வாக்கில் செவ்வாய் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிடுவார். குருவோடு இணைஞ்சிருவார். குரு மங்கள யோகம் ஏற்பட்டுரும். அது ஜூலை 12. இப்போது ஜூன் 1ஆம் தேதியிலேருந்து ஜூலை 12 வரைக்கும் மேஷராசியில் சனியின் மூன்றாம் பார்வையில் செவ்வாய் இருக்கிறதுனால குறிப்பாக எந்த விஷயத்துலலாம் பிரச்சனை வரும்னா, வண்டி வாகன வகையில் நிறைய ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னடா இருந்தாலும் நெகட்டிவ் தான் சொல்லுவார் அப்படின்ட்டு பாசிட்டிவான விஷயங்களையும் நிறையா சொல்லியிருக்கேன். என்றைக்குமே பாசிட்டிவான விஷயங்கள் நான் சொன்னப்போ கூட பாதி பேர் கவனிக்கலை. ஆனால் நெகட்டிவ் சொன்னால் நிறைய ஈஸியாக அது போய் மனசில் ரெஜிஸ்டர் ஆகுது. அதனால் பார்க்குறதுக்கு நெகட்டிவ் சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நெகட்டிவ் சொல்கிறது தான் ஜோசியம். ஏன்னா நம்ம எதிர்காலத்தை தெரிந்து அதுக்கேற்ற மாதிரி இந்த இடத்துல வளைவு இருக்குன்னு அந்த வளைவில் பார்த்து போகணுங்கிறது தான் ஜோசியம். அதனால் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால், இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்கள், நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்கள், இந்த மேஸ்திரி வேலை பண்ணுறவங்க, நிலம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க, வீடு கட்டும் தொழில் செய்யக்கூடியவர்கள், வீடு கட்டும் வேலையில் ஈடுபட்டிருக்கிறவங்க, இப்படி எல்லாருக்குமே ஒரு விதமான பாதிப்பை கொடுத்தாலும் இந்த குறிப்பிட்ட கேட்டகரி மக்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்துகின்ற வகையில் இருக்குது. இதில் மீடியா சம்மந்தப்பட்ட இல்லை சோஷியல் மீடியாவில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் மேல் அதிகாரிகளுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் பொதுவான பலன் தான். நான் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லும்பொழுது உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட செலவுகளையும் சங்கடங்களையும் ஏற்படுத்துவார் செவ்வாய் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். இதுக்கு நடுவில் ஜூன் 29ஆம் தேதி அன்னைக்கு சனி வக்கரகதி அடைகிறாரு. இந்த சனி வக்கரகதி அப்படிங்கிறது வந்து சனி பின்னோக்கி நகர்ற மாதிரி, பூரட்டாத நட்சத்திரத்துலேருந்து சதயம் நட்சத்திரத்துக்கு ட்ராவல் பண்ணுற மாதிரி பின்னோக்கி நகர்ற மாதிரி ஒரு இல்யூஷன் கிரியேட் ஆகும். அந்த சமயத்தில் உங்கள் ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருக்கிறவங்க, உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருந்தால் இந்த ஜூன் 29க்கு மேலே உங்களுக்கு ஒரு பெரிய யோகம் காத்துன்னு இருக்கு. அது யோகம்னா புதையலாக கூட இருக்கலாம், இல்லை லாட்ரி பணம் விழறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடனே லாட்ரி தான் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, லாட்ரி வருமா அப்படின்ட்டு. சனியை பொறுத்த வரைக்கும் லாட்ரின்னு சொல்கிறது வந்து உழைப்பினால் வரக்கூடிய லாட்ரி. நீங்கள் வந்து சோம்பல் தன்மை பட்டு வெறுமை உக்காந்துட்டு சம்பாதிக்கணும்னு நினச்சா சனி உங்களுக்கு உதவி செய்ய மாட்டார். உழைக்கும் வர்க்கத்தினருக்கு சனி உதவி செய்வார். இப்பவும் பாருங்கள், நல்லா உழைச்சி மூட்டை தூக்கி களை எடுத்து இந்த மாதிரி வயலில் வேலை பண்ணுறவங்களாம் ராத்திரி படுத்தவங்க தூங்கிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அடுத்த நாள் காத்தால பற்றின கவலை இருக்காது, பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் இந்த பணத்தை நிறையா சேர்த்து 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 வச்சுட்டு எப்படி செலவு பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கிறவனுக்கு தான் நாளைக்கு இந்த பிரச்சனை வருமோ அந்த பிரச்சனை வருமோன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அதற்கு காரணம் என்ன? உழைக்கும் வர்க்கத்தினருக்கு சனி நல்லது தான் பண்ணுவார், கெடுதலை பண்ண மாட்டார். உடல் உழைப்பை ஏற்படுத்தி கொண்டால் இந்த சனி வக்கர பயிற்சியும் இந்த சனியின் பார்வையில் வரக்கூடிய செவ்வாய் பயிற்சியும் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். இந்த செவ்வாய் பயிற்சியில் எதெல்லாம் பாதிப்பு வரும்னு சொன்ன, யாருக்கெல்லாம் பாதிப்பு வரும்னு சொன்ன போல், குறிப்பாக நீங்கள் யாருக்கிட்டையாவது அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட பகைமை பாராட்டுவீர்கள். உடன்பிறப்புகளுடன் வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துலையும் சரி, கூட ஒர்க் பண்ணுறவங்ககிட்டையும் சரி, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்டையும் சரி, கொஞ்சம் விலகி இருக்கிறது நல்லது. முன்கோபத்தை குறைப்பதற்கு முயற்சி செய்யுங்க. ஏன்னா இந்த ஒரு 1.5 மாதம் 40 நாளுங்கிறது வந்து எல்லாரும் ஈஸியாக டெம்ட் ஆகிட்டு ஈஸியாக உணர்ச்சி வசப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உணர்ச்சி வசப்பட்டு எடுக்கக்கூடிய தவறான முடிவுகள் தான் பல கொலை கொள்ளை போன்ற விஷயங்களுக்கு காரணமாக இருக்குது. அதனால் நமது டிவோட்டி நேஷன் நண்பர்கள் இந்த ஜூன் 1 முதல் ஜூலை 12 வரை கிட்டத்தட்ட 40 நாள் பக்கத்தில், இந்த 40 நாளும் உங்களுடைய முன்கோபத்தை கண்ட்ரோல் செய்து உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் ஈடுபடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை, இந்த sevvai peyarchi தரக்கூடிய பலாபலன்களை ஆராய்வோம். ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் சேமிப்புகள் அதிகரித்தாலும் செலவுகளும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மருத்துவ ரீதியான கடன் ரீதியான செலவுகள் ஜாஸ்தியாகும். செவ்வாய் பெயர்ச்சியானது ரிஷபராசிக்கு விரயஸ்தானாதிபதி 7ஆம் வீட்டு அதிபதி விரயத்துக்கு வந்து சனி பார்வையில் வர்றதுனால, அந்த 7ஆம் இடத்துக்கும் சனி பார்வையில் இருக்கிறதுனால உங்களுடன் பணியாற்றுபவர்கள், உங்களுடன் பழகுபவர்கள், உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்களுடைய நண்பர்கள், இப்படி எல்லார்கிட்டையும் எரிஞ்சு விழுவீங்க. அதாவது வார்த்தை விரயங்கள் ஏற்படும். உங்களுக்கு முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
எரிச்சல் தன்மை அதிகரிக்கும். வீண் பேச்சுக்களை பேசுவதை தவிர்ப்பது நல்லது. அதாவது காரிய வெற்றி ஆகணும்னு நினைப்பீங்க. அதாவது செவ்வாய் 4ஆம் பார்வையாக உங்களுடைய 3ஆம் இடத்தை பார்க்குறாரு, உபஜயஸ்தானத்தை. குறிப்பாக உடன் பிறந்த இளைய சகோதரர்களுடன் கருத்து மோதல்கள் ஏற்படும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் தான் பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி உறவில் தேவையற்ற பேச்சுக்களும் சங்கடங்களும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக இந்த சமயத்தில் ஏதாவது உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுத்தீங்கன்னா தேவையில்லாத குடும்ப பிரிவை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறையா இந்த கோர்ட்டு கேஸு, டைவர்ஸ் கேஸில் அப்ளை பண்ணுறது இந்த சமயத்தில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த ராசியில் பிறந்த ஆண் பெண்கள் சற்று நிதானத்தை கடைபிடித்தால் மட்டுமே நிம்மதியாக இருக்க முடியும். இதில் தசமஸ்தானத்தில் செவ்வாயை சனி இருந்து கொண்டு விரயஸ்தானத்தை செவ்வாயை பார்க்கறதுனால என்ன பலன் அப்படின்னு கேட்டால், உங்களுடைய தொழில் ரீதியான பாதிப்புகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சேமிப்புகள் குறைந்து செலவுகள் அதிகரிக்கக்கூடிய நேரம் இது. அதனால் உங்களுடைய பண தேவைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் குரு உங்களுக்கு சாதகமாக இருக்க போகிறாரு. ஜூன் 14ஆம் தேதி அன்னைக்கு புதன் பெயர்ச்சியாக போகிறது. அதுக்கப்புறம் உங்களுக்கு வருமானம் ஓரளவுக்கு நன்மையை தரக்கூடிய வகையில் இருக்கும். அதனால் கவலைப்பட வேண்டாம். சுக்கிரனும் பயிற்சி ஆவார். ஜூன் 12ஆம் தேதி அன்னைக்கு 2ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அதனால் வருமானத்திற்கு குறைவு இருக்காது. ஆனால் குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. வெளி வட்டார பிரச்சனைகள் குடும்பத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும். உடன் பிறந்தவர்கள், குறிப்பாக இளைய சகோதர சகோதரிகளுடன் கருத்து மோதல், வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்ஃபேக்ட் இந்த பங்காளி சண்டையில் இப்போ தான் வரும். உங்கள் சித்தப்பா பையன், பெரியப்பா பையன், அண்ணன் தம்பி உறவில் சொத்து பிரிக்கிறதுல, பங்கு பிரிக்கிறதுல பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் நீங்கள் வெளி வட்டாரத்தில் பழகும் பொழுது உங்களுடைய நண்பர்களுடனும் சக பணியாளர்களுடனும் வாக்குவாதம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முரண்பட்ட கருத்துக்கள் இல்லாமல் இருந்தாலே வாக்குவாதம் வரும்பொழுது, முரண்பட்ட கருத்துக்கள் இருந்தால் மேலும் பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உத்தியோக ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்தியோக ரீதியாக உங்களுக்கு எரிச்சல் தன்மை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னென்னா நீங்கள் எதிர்பார்க்குற விஷயம் நடக்காது, எதிர்பார்க்காத விஷயம் நடக்கிறதுனால கோபம் ஜாஸ்தியாகும். கோபத்தினால வார்த்தை விரயங்கள் ஜாஸ்தியாகும். ஆனால் வார்த்தை விரயங்களை ஜாஸ்தி பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கனாலே பாதி பிரச்சனை சால்வ் ஆகும். நண்பர்கள் மற்றும் சக பணியாளர்கள் விஷயத்தில் நீங்கள் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. சில விஷயங்கள் நமக்கு பிடிக்காது, ஆனால் வேறு வழி இல்லை, இன்றைக்கி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனால் தான் நம்ம ஒர்க் என்விரான்மெண்ட் சுமூகமாக இருக்கும். ஆனால் இது இந்த செவ்வாய் பயிற்சி முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிறது நல்லது. கணவன் மனைவி உறவில் பாதிப்புகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா விரயஸ்தானத்துக்கு இந்த செவ்வாய் வர்றது வந்து வாழ்க்கை துணை 7ஆம் வீட்டு அதிபதி களத்திரஸ்தானாதிபதி விரயஸ்தானத்துக்கு வர்றதுனால வாழ்க்கை துணை மூலமாக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மருத்துவ செலவுகளாக இருக்கலாம், இல்லை அவர் வாங்கின கடனை நீங்கள் அடைக்கிற மாதிரி இருக்கலாம், இல்லை எங்கேயாவது அவருக்கு அடிபடுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ கவனமாக இருந்துக்கோங்க. அவர்கிட்ட கொஞ்சம் முன்கூட்டியே எச்சரிக்கை செய்வது நல்லது.
உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் எந்த பாதிப்பும் இல்லை. அதனால் குழந்தைகளை பற்றி கவலைப்பட வேண்டாம். அதே சமயம் உங்களுடைய நண்பர்களால் சில தவறுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த நண்பர்கள் செய்யக்கூடிய தவறுகளுக்கும் நீங்கள் ஜாமீன் கையெழுத்து போடுற மாதிரி இருக்கும். அவங்களுக்காக நீங்கள் போயிட்டு சாரி சார், நான் இந்த மாதிரி என் ஃப்ரெண்டு தப்பு பண்ணிட்டான் அப்படிங்கிற மாதிரி மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுக்குற மாதிரி சூழ்நிலை இருக்குது. படிக்கிற குழந்தைகள் சற்று கவனத்துடன் படிக்க வேண்டும். ஏன்னா டிஸ்ட்ராக்ஷன்ஸ் ஜாஸ்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டிஸ்ட்ராக்ஷன் ஜாஸ்தி ஆகும்போது நீங்கள் வண்டியில் போகும்போதோ பஸ்ஸில் போகும்போதோ கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. ஏன்னா அடிபடுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் முக்கியமான மூணே விஷயந்தான். குடும்பத்தில் பிரச்சனை கிடையாது, ஆனால் கணவன் மனைவி உறவில் தேவையற்ற சஞ்சலங்கள் ஏற்படலாம். அதே சமயம் வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் அடிபடுறதுக்கு வாய்ப்புகள், ஆப்ரேஷன் செய்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கடன் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்தும், ஆரோக்கியம் சார்ந்த செலவுகளை ஏற்படுத்தும். அதே சமயம் உங்களுடைய நீண்ட நாள் சேமிப்புகள் கரையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் உங்களுக்கு உண்டான இந்த செவ்வாய் பயிற்சிக்கு உண்டான பலன்கள். இந்த செவ்வாய் பயிற்சியில் உங்களுக்கு பாதிப்புகள் வராமல் இருக்கணும் அப்படின்னு கேட்டால் நீங்கள் சிவபெருமானை வணங்குவதோ அல்லது முருகப்பெருமானை வணங்குவதோ, முருகனை குருவாக ஏற்று வழிபடுங்கள். குறிப்பாக திருச்செந்தூர் முருகனை வழிபட்டு வாருங்கள். திருச்செந்தூர் முருகனுக்கு உண்டான சண்முக கவசத்தை வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு சங்கடங்கள் இல்லாத ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுகின்ற வாய்ப்பை அந்த செந்தூர் முருகன் ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த செவ்வாய் பயிற்சியை பற்றியும் மற்ற பயிற்சிகளின் பலன்களை பற்றியும் தெரிந்து கொள்வதற்கு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்குண்டான பலன்களை ஆராய்ந்து பலன்கள் சொல்வதற்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பர்கள், அதாவது கைபேசி நம்பர்களை கீழே கொடுத்துருக்கோம். அதை பார்த்து அதன் மூலமாக தொடர்பு கொண்டு உங்களின் பலன்களை, தனிப்பட்ட பலன்களை ஆராய்ந்து தெளிந்து கொள்ளலாம். உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.